ஞானம் எப்படி பிறக்கிறது என்பதற்கு கண்ணதாசன் பட்டினத்தாரை வைத்து விடை சொல்கிறார். என்ன சொல்றாரு? ஞானம் எப்படி பிறக்கும்? அறிவால் பிறக்காது, அனுபவத்தால் பிறக்கும் என்கிறார். அப்ப அறிவுக்கும் ஞானத்திற்கும் என்ன வேறுபாடு? அறிவு இந்த உலகத்தில் நாம் வாழ்வதற்கு தேவையானவற்றை நமக்கு வழங்கும். நமக்கு அறிவிருந்தால்தான் ஒரு நல்ல வேலைக்கு போக முடியும். அறிவிருந்தால்தான் ஒரு நல்ல துணையை நம் வாழ்க்கைக்கு தேட முடியும். நமக்கு அறிவு இந்த வாழ்க்கைக்கு, இந்த உலகத்தில் நாம் வாழும் குறுகிய காலத்திற்கான ஒரு கருவிதான் அறிவு. ஆனால் ஞானம் இருக்கிறதே, அது எல்லா பிறவிகளையும் கடந்து பிறவி கடலை கடக்க நாம் கையில் எடுத்து கொண்டுள்ள தோணி. ஞானம் அறிவை விட பன்மடங்கு உயர்வானது. இந்த ஞானியர் எல்லோருக்கும் ஒரு ஒற்றுமையுண்டு. அவர்கள் இந்த வாழ்க்கையை வெறுக்கிறார்கள். நாம் மிக மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த வாழ்க்கையை ஏன் அவர்கள் வெறுக்கணும்? பட்டினத்தாரினுடைய கதை நமக்கு பதில் சொல்கிறது. பட்டினத்தாருக்கு போறக்கு முன்னாடி நாம கண்ணதாசனை பற்றியே பார்ப்போமே. அவருடைய வாழ்க்கை மிகச் சரியாக தொடங்கி ஒரு உலகம் எதை சரியான வாழ்க்கை என்று சொல்கிறதோ அப்படிப்பட்டதாக இருக்கவில்லை. அவர் தன்னுடைய கொள்கையில் வாழ்க்கை முழுவதும் பல இடங்களில் மாறுபட்டார். ஆனாலும் கூட எந்த குற்ற உணர்ச்சியும் இல்லாமல் தன்னுடைய கருத்தை அவரால் வெளிக்கொணர முடிந்ததென்றால், தான் இந்த கொள்கையை பின்பற்றி கொண்டிருந்திருக்கிறேன், ஆனால் இப்ப வேற ஒன்ன சொல்றேன், ஆனால் எனக்கு அதை நினைத்த ஐயமில்லை, எனக்கு அச்சமில்லை என்று ஒருவன் சொல்ல முடியும் என்றால் எப்ப சொல்ல முடியும்? மனத்துக்கண் மா சில நாதல் அனைத்து அரண் ஆகுல நீர பிற என்றால் வள்ளுவர். வள்ளுவர் சொல்லுகிறார், உன் மனதில் எந்த ஒரு பிழையும் இல்லை என்றால், நீ மனசளவுல நான் சரியானவற்றைத்தான் செய்கிறேன் என்ற உறுதியுடன் இருந்தால் உன்னுடைய சிந்தனை எந்த நேரத்திலும் பாழ்பட்டு போகாது என்கிறார். அப்ப அப்படிப்பட்ட அறத்தை கொண்டிருந்தார் கண்ணதாசன் என்பது குறிப்பிடத்தக்கது.